பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். தமிழ்நாடு ஏன் அமைதியாக இருக்குது? தமிழ்நாடை ஒரு கலவரம் காடாக மாற்றணும் அப்படின்னு பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி இந்த அமைப்புகளெல்லாம் தொடக்க காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா திமுக என்னைக்கு ஆட்சி அமைச்சாங்களோ அன்னிலேருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிலையிலையும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது, ஒரு வன்முறையை ஏற்படுத்துறது, ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறது, அதன் மூலியமாக ஒரு அரசியல் பிரச்சனையை உருவாக்குறது, இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறது, இது பெரிய மிகப்பெரிய வாடிக்கை. அதுக்கு நம்ம பல உதாரணங்களை சொல்லலாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வேல் தூக்குற போராட்டம் நடத்துவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சாட்டை எடுத்து அடிச்சுக்குவாங்க. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை எடுத்து அடிச்சுக்குவாங்க. இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை பண்ணி ஆளுகிற இந்த ஆட்சிக்கு நெருக்கடியை கொடுப்பது, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவது, மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சாதிய சண்டையை மூட்டுவது, மத பிரச்சனையை மூட்டி அதிலே குளிர் காய்வது, இதன் மூலம் அரசியல் ஆதாயம் பெறுவது தான் பிஜேபியினுடைய தலையாய நோக்கம். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ திருப்பரங்குன்றத்தில் என்ன பிரச்சனை? உணவு பிரச்சனையா, உடை பிரச்சனையா, இருக்க இடம் இல்லைன்னு பிரச்சனையா, படிப்பு பிரச்சனையா, வேலை பிரச்சனையா? அது மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லை. மத நம்பிக்கை அப்படிங்கிற பிரச்சனை தலைவிரித்து ஆடுது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய கோயில் அறுபடை வீடுகள் அது ஒன்று இலக்கியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மலை மேலே இன்னொரு கோயில் இருக்குது, இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய அவர்களுடைய தர்கா ஒன்று இருக்குது, சிக்கந்தர் தர்கான்னு ஒரு தர்கா இருக்குது. இதுவரையிலையும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகக்கூடிய மக்கள் கோயிலில் போய் அவங்க சாமி கும்பிட்ற நம்பிக்கையை அவங்க கும்பிட்றாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் போய் அங்கே போய் அவங்களுடைய வழிபாட்டு தலத்தில் போய் அவங்க ஏதோ பண்ணிக்கிறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அங்கே எப்படியாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய பிரச்சனையை அங்கே உண்டாக்குறாங்க. இப்போ இஸ்லாமியர்கள் போய் அங்கே போய் கறி வெட்டி கோழி வெட்டி சமைச்சு சாப்பிட்றாங்களாம். இது ஒரு பிரச்சனையா? இப்போ சாப்பிட்டுட்டு போனால் என்னங்கிறேன், நீ கோயிலில் எப்படி பூஜை செய்வதற்கு, புனஸ்காரம் செய்வதற்கு, உங்கள் இந்து மதத்திற்கு இங்கே இந்து மதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு அதிகாரங்கள், உரிமைகள், வழிபாட்டு இது இருக்கோ அதே மாதிரி இஸ்லாமியருக்கு உண்டு இல்லை. அவனை போய் நீ இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட் இருக்க முடியும்? அந்த மலையே புனிதம் கெட்டு போதா? என்ன புனிதம்? இந்த புனிதங்கிற வார்த்தை எங்கே கண்டுபிடிச்சாங்க? பெரிய பெரிய விண்வெளியில் போய் ஆராய்ச்சி கண்டுபிடிக்கிறாங்க. விண்வெளியில் நம்ம செயற்கைக்கோள் அனுப்புகிறோம், போகிறோம், வர்றோம், புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கிறாங்க, புதிய புதிய அறிவியல் கருவிகள், தொழில்நுட்ப கருவிகள், கம்ப்யூட்டர்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவங்க புனிதம்னா என்ன? அந்த மழையே புனிதம் கெட்டு போச்சுன்னா இப்போ என்ன இப்போ பிரச்சனை ஆகி போச்சு? இப்போது ஏதாவது இப்போ 30 முக்கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கிண்ணர், கிம்புருடர், அட்டத்துக்கு பாலகர், சிவன், விஷ்ணு, பிரம்மா போன்ற கடவுள்களெல்லாம் நம்ம கோச்சிக்கிட்டு நாங்கள் அந்த ஊர்லேயே இருக்க மாட்டோம் அப்படின்னு வெளியூர் போகிறாங்களா? ஏன் இப்போ இந்து முன்னணிக்கும் இந்து அமைப்புகளுக்கும் என்ன பிரச்சனைங்கிறேன். அவங்கவுங்க சாப்பிட்றத அவங்கவுங்க சாப்பிடுவாங்க. நீ பொங்கல் சாப்பிட்றதா சாப்பிட்டு போ, புளியோதரை சாப்பிட்றதா சாப்பிட்டு போ, நீ வந்து எந்த வகையான உணவை நீ சாப்பிட்றதுனா சாப்பிட்டு போ. இன்னார் போய் அதை இப்படி சமைக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அடுத்த பிரச்சனை. இப்படி பேசிக்கிட்டு அதை ஒரு மத பிரச்சாரம் செஞ்சு மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். அதை தமிழக அரசுக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற காரியங்களில் இந்து அமைப்புகள், இந்து மதவெறி அமைப்புகள் ஈடுபடுகிறார்கள் என்பது இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா நிற்கிறாங்களே. அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் சரி, இந்து முன்னணியாக இருந்தாலும் சரி, இந்து மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சியும் வந்து திருப்பரங்குன்றத்தின் மலை புனிதம் கெட்டு போச்சா. என்ன புனிதங்கிறன்னு கேட்குறேன். புனிதத்துக்கு என்ன வரையறை? புனிதத்துக்கு என்ன இலக்கணம்? புனிதம்னா என்ன? அப்போ புனிதம்னு ஒன்று இருந்துச்சுன்னா புனிதம் இல்லாததுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ ஜாதியில் உயர்ந்த ஜாதின்னு ஒன்று சொன்னால் காலாஞ்சு ஒன்று தாழ்ந்த ஜாதின்னு ஒன்று இருக்கணும்ல. இப்போ புனிதம்னா என்ன? என்ன புனிதம் கெட்டு போச்சு? மிகப்பெரிய ஒரு ஒன்றும் இல்லாத பிரச்சனைக்கு இன்னைக்கு இந்த அமைப்புகள் சேர்ந்து மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே மிகப்பெரிய கலவர காடாக மாற்ற துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இது எப்படி பொறுத்திருக்க முடியும்? நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு பிரச்சனையை தொடங்கணும், ஒரு ஜாதிய பிரச்சனையை தொடங்கணும், ஒரு மத பிரச்சனையை தொடங்கணும். இன்னும் சொல்லப்போனால் அந்த தண்ணி தொட்டியில் மலத்தை கலந்ததில் ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு பங்கு இருக்குன்னு கருத்து தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கு அது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்கும்போது திட்டமிட்டு இந்த ஆட்சிக்கு தொல்லை கொடுக்க வேண்டும், இந்த பெரியாருடைய சுயமரியாதை சிந்தனைக்கு திமுக அரசுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும், இந்தியா கூட்டணிக்கு தொல்லை கொடுக்க வேண்டும், ஒரு மதவாத அரசியலை நடத்த வேண்டும் என்பதற்காகவே நண்பர்களே, பெரியோர்கள் இப்படிப்பட்ட கலவரங்களை பெரிதுபடுத்தி, சாதாரண ஒரு சிம்பிளான மேட்டரை பெரிதுபடுத்தி அதில் கூட்டம் சேர்ந்து செய்கிறாங்க. ஒரு பக்கம் மத்திய அரசு இப்போ பாருங்கள், பட்ஜெட்டு தாக்கல் பண்ணாங்க, தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது. நம்ம மாநிலத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள். அதை கேட்கறதுக்கு தமிழ்நாட்டினுடைய பிஜேபி அரசாங்கத்திற்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி கட்சிக்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்து மத அமைப்புகளுக்கும் ஏதாவது அருகதை இருக்கா? கேட்குறாங்களா கேள்வி? இல்லையே. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வாசிக்கும் போது தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தலைன்னு சொன்னால் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது வக்ர எண்ணங்கள் மத்திய அரசு கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அருகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டாமா? அது மாத்திரமல்ல, படிப்பில் கை வைக்கிறான் யூஜிசி, அதில் ஏகப்பட்ட குளறுபடி, மிகப்பெரிய அளவிற்கு எதிர்காலத்திலே மாணவர்கள் இளைஞர்களுடைய படிப்பு பாழாகக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு நிற்கிறது. அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு பிஜேபிக்காரன் இந்து முன்னணிக்காரன்லாம் வரமாட்டான். பார்த்தீங்கன்னா யூஜிசியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுபோல் இந்த பட்ஜெட் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நமக்கு வந்து ஒரு தேவைக்கு ஏற்ப நிதி ஒதுக்கீடு செய்யலை. அதாவது 100ல் 10% கூட நமக்கு நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொன்னால் இது என்ன மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? ஆகவே இப்போ என்னன்னா ஒரு கலவர காடாக மாற்றி இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை குறை சொல்ல வேண்டும். திமுக ஆட்சியில் பார்த்துங்க, ஒரு மத கலவரம் ஏற்பட்டு போச்சு. இந்த பக்கம் எத்தனை பேர் செத்தாங்க, அந்த பக்கம் எத்தனை பேர் செத்தாங்க. இதெல்லாம் காரணமே ஆட்சி சரியில்லை. ஆட்சி திமுக ஆட்சி வந்தாவே இப்படி தான், திராவிட மாடல் ஆட்சி வந்தாவே இப்படி தான், இப்போ உங்கள் பெரியார் பேரை சொல்லி ஆட்சி நடத்துகிறவங்களோட யோக்கியதெல்லாம் இப்படி தான் அப்படின்னு குற்றங்குறை கண்டு ஒரு அவப்பெயரை கெட்ட பெயரை இந்த ஆட்சிக்கும் ஏற்படுத்துவது தலையாய நோக்கம் இந்து அமைப்புகளுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு அமைப்பு, இன்னொரு செய்தி என்னென்னா மதவெறியை ஊட்டுறது. அங்கங்கே அந்தந்த மதத்தில் இருப்பான், மதவெறியன் இருப்பான். இந்த மதத்தில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், அதெல்லாம் விடக்கூடாதுப்பா, பார்த்துக்குவோம், எடுத்துருவோம், என்ன அது அப்படின்ட்டு இவன் தூண்டி விடுறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவன் தூண்டி விடுறது. அவன் பார்த்தா நம்ம கோயிலையா அது, நம்ம கோயிலை இப்படி விட்டு கொடுக்கும்போது தான் புனிதம் கெட்டு போச்சு கோயிலில், இதை விடலாமா போகலாமா வரலாமா அப்படின்ட்டு அந்த மக்களை உசிப்பு விடுறது. ஆனால் இதில் பெரிய விஷயம் என்னென்னா, இந்த திருப்பரங்குன்றத்தில் பகுதியில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இந்து மக்கள், கிறித்துவர்களெல்லாம் ஒன்றா இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய இந்த பிரச்சனை பண்ணுறவங்கெல்லாம் வெளியிலேருந்து போய் அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு நிற்கிறான். இப்போ இந்த அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் போய் எங்களுக்கு நாங்கள் தாயா பிள்ளையாக இருப்போங்க, கோயிலுக்கு இந்து மத கோயில் இருந்தால் நாங்கள் முஸ்லீமும் போவோம் அந்த கோயிலுக்கு அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேட்டியெல்லாம் பாருங்கள், அங்கே சொல்கிறாங்க. தர்காவில் போய் பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் போய் அவங்க தாயத்து கட்டிக்கிறாங்க, முடிக்கயிறு கட்டிக்கிறாங்க. அங்கே தர்காவுக்கு முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய தர்காவுக்கு வந்து இந்து மக்கள்லாம் போய் அங்கே தர்காவில் போய் நின்று வணங்குறாங்க, முடிக்கயிறு போட்டுக்கிறாங்க. இப்படி அங்கே சூழ்நிலை இருக்குது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய இந்து, முஸ்லீம், கிறித்துவ மக்கள் எல்லாம் ஒன்றா இருக்காங்க, தாயா பிள்ளையாக இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு இங்கிருந்து இவன் போகிறவன் என்ன பண்ணுறான், பிஜேபிக்காரன், அது அப்படியா, அது திருப்பரங்குன்ற மலை புனிதம் கெட்டு போச்சுங்க. என்னமோ புனிதம் வந்து இத்தனை கிலோ, இது எடை இவ்வளவு, அந்த புனிதம் வந்து ஒரு திண்ம பொருளாக இருக்கா, நீர்ம பொருளாக இருக்கா, வாயு பொருளாக இருக்கா, அந்த பொருள் புனிதங்கிறதுக்கு என்ன உனக்கு இலக்கணம் கொடுக்குறானுங்கிறதெல்லாம் தெரியல. புனிதம் கெட்டு போச்சு உரியாட்டி.
எந்த அறிவியல் ஆராய்ச்சியாளன் பிடிச்சிருக்க கண்டுபிடிச்சான்னு தெரியல, புனிதம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி. என்ன கொடுமை! ஆகவே தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு எப்படியாவது தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும். கவர்னரை பாருங்கள், நாளுக்கு ஒரு மேனி பொழுதுக்கு ஒரு வண்ணம், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கருத்து. நேற்று ஒரு கருத்து பேசினார்னா அது இன்றைக்கி அதை மறுத்து பேசுகிறது. ஒரு நேரத்தில் தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு அப்படிங்கிறது. அதே ஒரு வாரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில்தான் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், வெளிநாட்டு பெண்கள் பாதுகாப்பாக இங்கே கல்வியை படிக்க முடியும், அதுக்கு வாய்ப்பு தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சந்திக்கிற நாடு தமிழ்நாடு மோசமாக இருக்குது அப்படிங்கிறது. இப்படி மாற்றி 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 பேசுகிறது. சாதாரண காந்தியடிகளுடைய நினைவு நாளில் வந்து தமிழ்நாடு அரசு விழா கொண்டாடி இருக்கு சிறப்பாக. என்ன இப்படி கொண்டாடுறீங்க காந்தியை பற்றி? அன்னைக்கு காந்தியை கொன்னது யார்? கோட்சேன்னு பாப்பா தானே கொன்னா. எப்படியாவது காந்தியினுடைய விழா வந்து ஒரு மகிழ்ச்சியாக ஒரு இதாக நடக்கக்கூடாது, அதில் ஒரு பிரச்சனை பண்ணணுங்கிறது தான் பிஜேபியினுடைய, ஆர்எஸ்எஸ்னுடைய, நம்முடைய கவர்னர் ரவியினுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட திட்டமிட்டு கலவர காடாக மாற்றக்கூடிய சூழ்நிலையை இந்து அமைப்புகள் ஏற்படுத்துகிறது. இந்த காணொலி மூலமாக உங்களிடம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது என்னவென்று சொன்னால், கவனமாக இருக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கவனமாக இருக்கணும். அது இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மக்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதில் போய் மிங்கிளாயிடக்கூடாது, சேரக்கூடாது. அங்கே ஒரு அமைப்பு, காவி சாயம் பூசக்கூடிய ஒரு அமைப்பு கலவரத்தை திட்டமிட்டு தூண்டி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அங்கே பிரச்சனை. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன செய்யணும்னு சொன்னாக்கா ஓரணியில் நிற்கணும். இப்போ என்ன இவ்வளவு நாள் இல்லாத கலவரம் இப்போ ஏன் வருது? இன்னும் திமுக ஆட்சி ஒரு வருஷம் இருக்குது, தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்தில் பிரச்சனைகளை ஏதாவது பண்ணணும், அரசியல் பண்ணணும். எவன் சாவறான், எவன் இருக்கான், எவன் போகிறான், எவன் வர்றாங்கிறத பிரச்சனைலாம் இல்லை. இப்போ ஏதோ எவன் செத்தாலும் பரவாயில்ல, அரசியல் பண்ணணுங்கிறதுல பிஜேபி அரசாங்கம், இந்து மத அமைப்புகள் திட்டமிட்டு மத கலவரத்தை, மிகப்பெரிய ஒரு கலவரத்தை செயலாற்ற துடிக்கிறார்கள். பொதுமக்களே எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அரசு கூடுதல் கவனம் செலுத்தி இதில் யார் முனைப்பு காட்டுறாங்களோ, அது யார், அது இவர் இல்லை, அவர் இவர் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. பொது அமைதியை கெடுக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி மூலியமாக கேட்டு, திருப்பரங்குன்றம், மதுரை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்து, முஸ்லீம், கிறித்துவ மக்கள் அமைதியான முறையில் இதை அணுக வேண்டும். அவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறாருங்கிறது இந்த மத உணர்ச்சிக்கு ஆளாகக்கூடாது என்பதை வேண்டுகோளாக வைத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.